Raj T V நேயர்களுக்கு வணக்கம். மறுபடியும் ஒரு குட்டி கதையை உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன், கேட்போமா? ஒரு தொடக்க பள்ளியில் ஒரு வகுப்பறையில் நடந்த சம்பவத்தை நான் உங்களுக்கு ஒரு கதையாக சொல்ல போகிறேன். அங்கே உள்ள பல குழந்தைகள்கிட்ட ஒரு ஆசிரியை ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தாங்க. அந்த ஆசிரியை அந்த குழந்தைகளை பார்த்து, நாளைக்கு உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு அசைன்மெண்ட் இருக்குது, நீங்கள் வரும்போது ஒவ்வொருத்தரும் தக்காளிகளை பேக் பண்ணி கொண்டு வாங்க. அப்போ இந்த குழந்தைகளுக்கு ஒரே ஆச்சரியம், தக்காளிகளை நம்ம பேக் பண்ணி கொண்டு வந்து என்ன ஆக போகுது அப்படின்ட்டு. ஆனால் ஆசிரியை சொல்லிட்டு அவங்களால என்ன பண்ண முடியும், அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அந்த ஆசிரியை இன்னொன்று சொல்கிறாங்க, நீங்கள் தக்காளிகளை கொண்டு வரணும், ஆனால் அதில் ஒரு நிபந்தனை இருக்குது. நீங்கள் இந்த வகுப்பில் உங்களுக்கு எவ்வளவு பேரை பிடிக்கலையோ, மூணு பேர்த்த பிடிக்கலன்னா மூணு தக்காளி கொண்டு வாங்க, பத்து பேர் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா பத்து தக்காளியை கொண்டு வாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ பேரை பிடிக்கலையோ அவ்வளவு தக்காளியை நாளைக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதே மாதிரி இந்த குழந்தைகள் அடுத்த நாள் தக்காளிகளை கொண்டு வராங்க. சில குழந்தைகள் ரெண்டு தக்காளி கொண்டு வராங்க, சில குழந்தைகள் ஐந்து தக்காளிகள், சிலர் இருபது தக்காளிகள்லாம் கொண்டு வர குழந்தைகளும் இருக்காங்க, உட்காந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆசிரியை இவங்க கிட்ட இன்னொன்று சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் கொண்டு வந்த தக்காளியே உங்கள் பையில் நீங்கள் எப்பொழுதுமே வச்சுக்கிட்டு இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக இந்த தக்காளி இல்லாமல் நீங்கள் இருக்கக்கூடாது, எங்கே போனாலும் இந்த தக்காளிகளோடு தான் நீங்கள் போகணும் இருக்கணும் அப்படின்ற ஒரு அசைன்மெண்ட் தராரு. ஒரு வாரமாக இந்த குழந்தைகள் ஆசிரியை சொன்னபடி அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஃபாலோ பண்ண பண்ண என்ன ஆகுது அப்படின்னா, அந்த தக்காளி ஒரு கட்டத்தில் அழுக ஆரம்பிக்குது. அழுக ஆரம்பிக்கும் போது அதில் ஒரு நாத்தம் வரும் பாருங்க, ஒரு ஸ்மெல், ஒரு கெட்ட ஸ்மெல். அது ரொம்ப அது குழந்தைகளை வந்துட்டு ரொம்ப ஒரு பாதிப்புக்கு உள்ளாக்குது. அதுலேயும் நிறையா பேர் நிறையா தக்காளிகளை கொண்டு வந்திருப்பாங்க பாருங்களேன், அவங்களுக்கு அது ரொம்ப ஒரு வெயிட் வேறு, ஹெவி வெயிட், அந்த வெயிட்டை தூக்கிக்கிட்டே அலையணுன்ற மாதிரி இருந்தது. ஒரு வாரம் எப்படியோ கடந்துட்டாங்க. ஒரு வாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஆசிரியை அந்த எல்லா குழந்தைகிட்டையும் கேட்டாங்க, உங்களுக்கு போன வாரம் எப்படி இருந்தது அப்படின்னு. அப்போது அந்த குழந்தைகளில் சிலர், மிஸ் ரொம்ப வந்துட்டு ஸ்மெல் ஸ்மெல் வந்தது, அந்த ஸ்மெல்லை எங்களால் எடுத்துக்கவே முடியல அப்படின்னாங்க. சில குழந்தைகள், மிஸ் நான் நிறையா தக்காளி வச்சுருந்தேன், ரொம்ப வந்துட்டு என்னால் தூக்க முடியாமல் இருந்தது, நிறையா தக்காளிகள் கெட்டு போய் அதனுடைய அந்த நாத்தமே என்னால் எடுத்துக்க முடியாமல் இருந்தது அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ அந்த ஆசிரியை சொன்னாங்களாம், இது போல தான் நம்ம வாழ்க்கை. ஆஃப்டர் ஆல் ஒரு தக்காளி ஒரு வாரம் நம்ம கூடயே எடுத்து வந்துட்டு இருக்கும்போது அது ஒரு கட்டத்தில் அது கெட்டு போய் வீணாகி அது நம்மளுடைய வாழ்க்கையையும் நம்ம மனநிலையையும் நம்ம ரெகுலராக நம்ம டெய்லி பண்ணக்கூடிய நம்மளுடைய மைல்ஸ்டோன், நம்ம எதை நோக்கி பயணிக்கிறோமோ அது எல்லாத்தையுமே கெடுத்து விடுது அப்படின்னா ஒரு தக்காளியை தான் நீங்கள் ஒரு வாரம் எடுத்துகிட்டு போனீங்க. அந்த மாதிரி தான் உங்கள் மனசும். உங்கள் மனசை வந்துட்டு ஒரு தோட்டமாக இருக்கணும், தேவையில்லாத விஷயங்கள் இருக்கக்கூடாது. இன்னொருத்தர் மேலே உங்களுக்கு எப்போ வந்துட்டு ஒரு கோபம் வருது, ஒரு வெறுப்பு வருதோ, இந்த தக்காளி மாதிரி தான். அந்த வெறுப்பை நீங்கள் உங்கள் மனசில் போட்டு ஒரு வாரம் தக்காளி எடுத்துகிட்டு போனதுக்கே இப்படி இருக்கே, உங்கள் மனசில் அவங்க மேலே உள்ள வெறுப்புன்ற அழுக்கை உங்கள் மனசில் சுமந்துக்கிட்டு நாட்கள் கடக்க கடக்க அந்த அழுக்கு ரொம்ப மோசமாகி ஒரு கெட்ட நாத்தம் மாதிரி உங்களுடைய வாழ்க்கையே ஒரு தீய எண்ணத்தை கொண்டு வந்து, இவளை எனக்கு பிடிக்காது, நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், இந்த மாதிரி தான் பல குற்றங்களும் நம்ம நடக்குது. அப்போ நம்ம இதயத்தை மேம்படுத்தணும் அப்படின்னா ஒருத்தர் மேலே உள்ள வெறுப்பை நம்ம வந்துட்டு சம்பாதிக்கக்கூடாது. ஒருத்தரை பிடிக்கலையா ஒரு சாரி சாரி சொல்லிட்டு அமைதியாக விலகிடணுமே தவிர்த்து, இது நம்மளுடைய நிம்மதி நமக்கு முக்கியம்னு யோசிக்கணும். நம்ம இதயத்தை இன்னொருத்தர்னால மேம்படுத்த முடியாது, நம்மளால தான் மேம்படுத்த முடியும். இந்த கதையில நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும், தக்காளி ஒரு வாரத்துக்கு எடுத்துட்டு போனாலே அது கெட்டு போய், அந்த தக்காளின்றது என்னது இந்த கதையில? ஒரு குழந்தைக்கு இன்னொருத்தரை வந்துட்டு எவ்வளோ பேர்த்த பிடிக்கலையோ அவ்வளோ தக்காளிகள், அதாவது வெறுப்பு. இதில் தக்காளின்றது வெறுப்பு. அப்போது நம்ம வாழ்க்கையில் வெறுப்புகளை நம்ம எவ்வளோ தூரம் சுமந்து வந்துக்கிட்டே இருக்கோமோ நம்மளுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாமே மாறி அது ஒரு தீயனவைகளாக அது மாறி ஒரு கட்டத்தில் என்ன ஆகும், நம்மளுடைய நல்ல ஒரு செழிப்பான தோட்டமாக இருக்கக்கூடிய நம்மளுடைய இதயம் ஒரு கட்டத்தில் அப்படியே ஒரு ஒரு நரகம் மாதிரி, ஒரு பாலைவனம் மாதிரி அது மாறும்போது அங்கே தான் இரக்க குணம் மிஸ் ஆகும். அதனால் யாராவது ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னா வெறுப்பை காட்டாதீங்க, விலகிடுங்க, அமைதியை கடைப்பிடிங்க, மன்னிக்க கற்றுக்கோங்க. மறுபடியும் நாளை ஒரு குட்டி கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.